வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நீங்கள் குழந்தைக்காக முயற்சி செய்யும் பொழுது நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு பதினஞ்சு விஷயங்களை பற்றி. அதாவது நீங்கள் இதை செய்தீங்கனாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு karbam தரிச்சிரும். எந்த விதமான மருந்து மாத்திரைகள், மருத்துவமனையோட ஆலோசனைகள் உங்களுக்கு வந்து தேவைப்படாது. இந்த பதினைந்து விஷயங்களுமே நம்ம சேனலில் ஃபாலோ பண்ண தோழிகளுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆனதுக்கப்புறம் அவங்க சொன்ன விஷயங்கள்லேருந்து நான் எடுத்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் வந்து சக்ஸஸ் ஆகும். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, இதை வந்து சும்மா ரெண்டு நாள் மூணு நாள் மட்டும் செஞ்சுட்டு விட்டுறாமல் தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதங்களிலிருந்து ஆறு மாதங்கள் வரைக்கும் செய்யணும். அப்போ ஆறு மாதம் ஆகுமா மூணு மாதம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கும்போதே மிடில்லே உங்களுக்கு Pregnancy பாசிட்டிவ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா நிறைய தோழிகளுக்கு அப்படி தான் ஒரு டென் டேஸ் எடுத்த சிஸ்டர் எனக்கு அதுக்குள்ளே வந்து பாசிட்டிவ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய தோழிகளும் நம்மளோட சேனலில் இருக்காங்க. அதோட கமெண்ட்டும் வந்து நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருந்தேன். ஸோ என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. அப்போ தான் Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ இப்போ நான் சொல்ல போகிற ரெமெடிஸ் எல்லாமே உங்களுக்கு பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் இருந்தாலும் சரி, ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை இருந்தாலும் சரி, தைராய்டு ப்ராப்ளம்னால உங்களுக்கு வந்து குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் சரி, என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதுவே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகி உங்களுக்கு வந்து நேச்சுரலாகவே karbam தரிக்கும். அதுவும் வந்து ஆரோக்கியமான கர்ப்பமாக வந்து தரிக்கும். சிலருக்கு வந்து karbam தரிக்கும், ஆனால் வந்து ஹார்ட் பீட் வரலன்னு சொல்லிட்டு நான் அபார்ட் பண்ண சொல்லிடுவாங்க. சிலருக்கு வந்து karbam தரிச்சிரும், காரணமே இல்லாமல் அவங்களுக்கு வந்து அபார்ஷன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதுவுமே இல்லாமல் ஆரோக்கியமாக உங்களுக்கு வந்து கருத்தங்கிரும். ஆல்சோ பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண் karbam அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அதோட முடிஞ்சிடறது கிடையாது. அவங்க குழந்தை பிறக்கிறது வரைக்குமே அவங்க நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் வந்து ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அந்த மாதிரியான எந்த விதமான பிரச்சனையுமே இல்லாமல் ஒரு ஆரோக்கியமான மழலை செல்வத்தை உங்களால் பெற்றெடுக்க முடியும் இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. சரி, அது என்னங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கருமுட்டை நல்லா வளரணும், கருப்பை நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். ஒரு கருவை தாங்கக்கூடிய சக்தி ஒரு கருப்பைக்கு தேவை அப்படின்னா ஈஸ்ட்ரஜன் நமக்கு அதிகமாக தேவை. இந்த ஹார்மோன் நமக்கு எப்போ குறைவாக இருக்கோ அப்போ தான் நமக்கு கருமுட்டை வளர்ச்சியிலும் தடை ஏற்படும். அதே போல் கருப்பையும் வந்து ஸ்ட்ரென்தன் இல்லாமல் போயிடும், சுருங்கிடுச்சு அப்படின்னுவாங்க, சின்னதாயிடுச்சு அப்படின்னுவாங்க, கருப்பை வாய் திறந்தே இருக்குது அப்படின்வாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வந்து வர ஆரம்பிக்கும். சரி, அதுக்கு என்ன பண்ணணும்? கருப்பு உளுந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். நம்ம பூ பெய்திய பிறகு நம்ம வீட்டில் அதிகமாக நமக்கு கொடுத்த ஒரு உணவு என்னன்னு கேட்டிங்கன்னா உளுந்தாக தான் இருக்கும். ஏன் அந்த நேரத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னா, பெண்களுடைய கருப்பைக்கும் அந்த இடுப்பெலும்போட நல்ல உறுதித்தன்மைக்கும் இந்த கருப்பு உளுந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுலேயும் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்க பெண்களுக்கு கருமுட்டையோட வளர்ச்சியை அதிகமாக தூண்டி கொடுக்கும். ஒரு கருமுட்டை வளரக்கூடிய இடத்துல இரண்டு மூன்று கருமுட்டைகளை கூட நல்லா வளர வச்சு கொடுக்கும். அப்படியே கருமுட்டை வளர்ந்தாலும் அந்த கரு உருவான பிறகு அந்த கருவை தாங்கக்கூடிய தன்மை அந்த கருப்பைக்கு வந்து இந்த கருப்பு உளுந்து வந்து கொடுத்துரும். இதை வந்து நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆன ஃபர்ஸ்ட் டேலேருந்து ரெகுலராக எடுத்துக்கலாம். இதை வந்து எப்போவுமே நிறுத்த வேண்டாம். இது இது எந்த அளவுக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே உங்களுக்கு pregnancy பாசிட்டிவ் ஆகும். இரண்டாவது உணவு வந்து எள்ளு. எள்ளு வந்து எடுக்கும்பொழுது உங்களுக்கு வந்து பயம் ஏற்படும், இது வந்து பீரியட்ஸ் ஆகிடுமோ என்னமோன்னு பயப்படவே பயப்படாதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் எள்ளு எடுக்கிறதுங்கிறது உங்களோட ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ தினமும் வந்து ஒரு ஸ்பூன் எள்ளோ அல்லது ஒரு கடலை ஒரு எள்ளு மிட்டாயோ நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது உடலுக்கு தேவையான ஈஸ்ட்ரஜன் தானாகவே நமக்கு வந்து கிடைச்சிரும். மூணாவது வெந்தய வாட்டர், வெந்தய டீன்னு கூட சொல்லலாம். இது வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ப்ரெக்னென்சிக்கு மட்டும் கிடையாது, ஹார்மோன்ஸை சமநிலைப்படுத்துறதுக்கும் பெண்களுடைய உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய தோழிகளுக்கு இந்த வெந்தய டீ குடிச்சு தான் பிசிஓடி பிசிஓஎஸ் ப்ராப்ளம் சரியாகி, இர்ரெகுலர் பீரியட்ஸ் பிரச்சனை சரியாகி, கருமுட்டை வளர்ச்சி அடைந்து அவங்க வந்து கர்ப்பம் அடைஞ்சிருந்தாங்க. ஸோ ரெகுலராக வந்து வெந்தய டீயோ அல்லது வெந்தயத்தை ஏதாவது ஒரு முறையில் சும்மா பவுடர் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரலாம். ஏதாவது ஒரு வகையில் தினமும் ஒரு ஸ்பூன் வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் uterus ஓட வலிமைக்கும் நம்ம என்ன உணவு எடுத்துக்கிட்டாலும் சரி, பீரியட்ஸ் டைமில் நம்மளோட கருப்பையை சுத்தம் செய்ய நம்ம மறக்கக்கூடாது. கருப்பையை சுத்தம் செய்யறதுக்கு அதிகமாக பெரிதும் பயன்படுத்துறது வந்து பார்த்திங்கன்னா மலைவேம்பு. இது வந்து நம்ம uterus இல் இருக்கக்கூடிய மலட்டு புழுக்கள்லேருந்து தேவையில்லாத கழிவுகள்லேருந்து எல்லாத்தையுமே அந்த மாதவிலக்கு அந்த ப்ளீடிங்கோடவே வந்து வெளியே தள்ளிடும். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மாதவிலக்கான மூன்று நாள் உருண்டைகளாக நீங்கள் வந்து எடுத்துக்கும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அடுத்தது பீரியட்ஸ் டைம்லேயே வந்து அந்த த்ரீ டேஸுமே வந்து சோம்பு கஷாயம் எடுத்துக்கலாம். இஞ்சி நல்லா கொதிக்க வச்ச தண்ணியில் சேர்த்து அந்த தண்ணியை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். மஞ்சளில் செய்த செய்யப்பட்ட டீ வந்து எடுத்துக்கலாம். இதெல்லாம் செய்யும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு வந்து uterus குள்ளே குட்டி குட்டியாக பாலிப்ஸ் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, fallopian tube பிளாக் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களும் பீரியட்ஸ் டைமில் நம்ம இந்த மாதிரி ரெமிடியை ஃபாலோ பண்ணும்பொழுது அந்த பீரியட்ஸ் ப்ளீடிங்கோடவே எல்லா அழுக்குமே வந்து வெளியே வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நமக்கு வந்து karbam தரிக்கணும் அப்படின்னா uterus க்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கணும் இல்லையா? ஸோ தினமும் வந்து அடிவயிற்றுக்கு ஒரு மசாஜ் கொடுங்க. விளக்கெண்ணெயோ அல்லது தேங்காய் எண்ணெயோ பயன்படுத்தி நீங்கள் அந்த மசாஜ் வந்து செய்யலாம். Anti clock wise clock wise அந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நம்மளோட அப்டாமனில் ரொம்ப, அதாவது ரொம்ப அழுத்தி தேய்ச்சிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து குளிக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மெதுவாக வந்து ரிலாக்ஸ் பண்ணி ஒரு மசாஜ் வந்து கொடுத்துட்டு வாங்க. இதுவும் வந்து uterus க்கு தேவையான ரத்த ஓட்டத்தை கொடுத்து கருமுட்டை வளர்ச்சியை தூண்டி கொடுக்கும். உங்களுக்கு இம்ப்ளான்டேஷனும் வந்து நல்லபடியாக நடக்கும். அடுத்தது நிறைய தோழிகள் சொன்ன விஷயம் என்னென்னா, பட்டர்ஃப்ளை போஸ் பண்ணி எனக்கு வந்து karbam உறுதியாச்சு, வாக்கிங் பண்ணி எனக்கு வந்து karbam உறுதியாச்சு நிறைய தோழிகள் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ ஏதாவது ஒரு உடற்பயிற்சி, அதுக்கு கூடவே ஒரு இருபது நிமிஷம் சூரிய வெளிச்சத்தில் வாக்கிங், இது உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். சூரிய வெளிச்சத்தில் நம்ம நடக்கும் பொழுது விட்டமின் டி நமக்கு பூரணமாக கிடைக்கும். இதுவும் வந்து ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண வேண்டிய ஒரு விட்டமின் தான். விட்டமின் சி, ஃபோலிக் ஆசிட் எந்த அளவுக்கு நமக்கு முக்கியமோ அதே போல் விட்டமின் டியும் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். karbam அடைய தேவையான விட்டமின்களை நம்ம வந்து எடுத்துக்கிறது, இதை வந்து உணவு மூலியமாகவும் எடுத்துக்கலாம். ஆனால் ரொம்ப நாளாக pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்குது அப்படின்னு கூடியவங்க மருத்துவருடைய ஆலோசனையோடு Folic acid tablet, vitamin C tablet நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். எங்களுக்கு டேப்லெட்லாம் எடுக்க பிடிக்கல அப்படின்றக்கூடியவங்க ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சிருக்கக்கூடிய கீரை வகைகளை தினமும் எடுத்துக்கலாம். அதுலேயும் முக்கியமாக பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. கருமுட்டை வளர்ச்சியை தூண்டி கொடுத்து நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையை வந்து ஓவுலேஷன் டைமில் நமக்கு வந்து ரிலீஸ் பண்ண வைக்கும். ஸோ கீரை வகைகளை தினமும் எடுத்துக்கோங்க. அதே போல் மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறி பழங்களை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது விட்டமின் சி சத்து நமக்கு நிறைஞ்சு கிடைக்கும். ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். சரி, இதெல்லாம் எடுத்துக்க முடியாதவங்க தினம் ஒரு நெல்லிக்காய் ஜூஸ், பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கோங்க. அந்த ஜூஸில் வந்து ஒரு கை ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு வந்து அயன் சத்து அதிகமாக கிடைக்கும். அதே போல் அதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும், அதே போல் ஆண்களுக்கும் சரி அவங்களுடைய விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஹெல்ப் பண்ணும். அதே போல் உங்களுடைய பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடியவங்களும் நெல்லிக்காய் ஜூஸை ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது உங்களோட பா பாடி ஹீட்டும் வந்து குறைய ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு வந்து பாடி ஹீட் இருக்கிறதுனாலே வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கக்கூடியவங்க காலை நேரத்தில் பழைய சாதத்தோடு சேர்த்து ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை சேர்த்து சாப்பிட்டுக்கிட்டு வரும்பொழுது அவங்களுடைய குழந்தை தரிக்கக்கூடிய தன்மை வந்து அதிகரிக்கும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது சின்ன வெங்காயம். அதே போல் பாலை பாலில் வந்து ஒரு பத்து பூண்டு பற்களை அவிச்சு சாப்பிடும் பொழுதும் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஹார்மோன்ஸ் வந்து சமநிலைப்படும். அதாவது ப்ரெக்னென்சிக்கு தேவைப்படுகின்ற ஹார்மோன் நல்லா ஊக்குவிக்கப்பட்டு நல்லா நமக்கு வந்து ரிலீஸ் ஆகும். சேம் டைம் இந்த மாதிரி சின்ன வெங்காயம், பழைய சாதம், இளநீர், பூண்டு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இல்லாமல், மலச்சிக்கல் பிரச்சனை இல்லாமல் நமக்கு வந்து உடல் கழிவுகள் மொத்தமுமே வந்து வெளியேறும். சில சமயத்தில் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறதுனாலே தேவையில்லாத ஹார்மோன்ஸ் நம்ம உடலுக்குள்ளேயே தங்கிடுறதுனால கூட Pregnancy வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமல் நம்மளோட பாடியை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது வந்து பூசணி விதை. விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் எவ்வளவு நீங்கள் எடுத்துக்கிறீங்களோ அவ்வளவும் உங்களுடைய ப்ரெக்னென்சிக்கு ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ஸோ விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாதுளை பழம், கொய்யா பழம், ஆரஞ்சு பழம், அத்தி பழம், ஆலமரத்து பழம் இதெல்லாம் கிடைச்சதுன்னா மிஸ் பண்ணாதீங்க, ரெகுலராக வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது நம்ம தோழிகளுக்கு நிறைய பேருக்கு Pregnancy உண்டாக காரணமே வந்து செவ்வாழை பழம் தான். இரவில் கணவன் மனைவி இருவருமே ஒவ்வொரு செவ்வாழை பழம் சாப்பிட்டுட்டு பசும்பால் நீங்கள் வந்து குடிச்சிட்டு வரும்பொழுது உங்களுடைய உடல் வந்து நல்ல வலிமை பெற்று உங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகும். நிறைய தோழிகளுக்கு இது வந்து சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு. கண்டிப்பாக நீங்களும் தினமும் ஒரு பழம் சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், அதுலேயும் முக்கியமாக வந்து வெண்டைக்காய், அவரைக்காய், பீன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து ஃபோலிக் ஆசிட் இருக்குது. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் செய்தீங்கனாலும் ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆனீங்கன்னா உங்களோட பிரெயின்லேருந்து தேவையில்லாத கெமிக்கல்ஸ் வந்து வெளியே வர ஆரம்பிக்கும். தேவையில்லாத ஹார்மோன்ஸை உங்கள் பிரெயின் வந்து ரிலீஸ் பண்ணும். இது வந்து உங்களுடைய Pregnancy ஹார்மோனை ரொம்பவே வந்து டேமேஜ் பண்ணிடும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருங்க.
karbam உண்டாகிறதுக்கான உங்களுடைய முயற்சியை நூறு சதவிகிதம் கொடுங்க. கண்டிப்பாக அதற்குண்டான பலன் உங்கள் கைகளில் வந்து சேரும். மாதம் மாதம் வரக்கூடிய சஷ்டி விரதமும் நீங்கள் வந்து சேர்ந்து இருந்துக்கலாம். நாளைக்கு வந்து தை கார்த்திகை இருக்குது, நீங்கள் அந்த விரதமும் சேர்ந்து இருந்துக்கோங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே இந்த வருடம் நல்ல முறையில் ஆரோக்கியமான முறையில் குழந்தை தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.